திமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய அமைச்சர் தான் அமைச்சர் பதவிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக பதினெட்டு வயது சிறுமிய தன்னோட கல் குவாரியில நரபலி கொடுத்திருக்கார். ஒரு நடிகையோட அழகுல மயங்கி திருமணமான அந்த நடிகைய தன்னோட அந்த புறத்துக்கு வர வச்சு அவரோட உல்லாசமா இருந்ததோட மட்டும் இல்லாம நீ இங்கதான் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு வற்புறுத்தி இருக்காரு. டிரான்ஸ்பர் கேட்ட தன்னோட துறையை சேர்ந்த ஒரு பெண்மணியை படுக்கைக்கு வான்னு அழைச்சதோட மட்டும் இல்லாம அவரை டிரான்ஸ்பருக்காக கூட்டிட்டு வந்த அவரோட அந்த பெண்ணோட மாமா அடுத்த நாள் மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கார். பல முக்கிய நடிகர்கள், திரைத்துறையை சேர்ந்தவர்கள், அரசு அதிகாரிகளை இவருக்கு புரோக்கர் வேலை பார்த்திருக்காங்க. இப்படியான தகவல்கள் எல்லாம் வருது. அந்த அமைச்சர் யார், அந்த நடிகை யார், இவருக்கு புரோக்கர் வேலை பார்த்தவங்க யார் அப்படிங்கிற எல்லாத்தையும் நாம டீட்டெயில்டா பார்த்துருவோம். இப்ப நாம சொன்ன செய்திகள் எதுவுமே நாம கண்டுபிடிச்சதோ இல்லை நாம இதை தேடி போய் நம்மளோட சோர்ஸ்கள் மூலமாக வெளிவந்தது இல்லை. வீரப்போர் முரசு அப்படிங்கிற ஒரு பத்திரிகையிலேயே வந்திருக்கு. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்லேயே ஒரு எபிசோடு அமைச்சர் மூர்த்தி அவர்களை பத்தி வந்திருக்கு. இப்ப மறுபடியும் கூட ஒரு எபிசோடு வந்திருக்கு. யார் அந்த சார் அப்படின்னு இந்த சர்ச்சைகள் சிக்கிறதுக்கு முன்னாடியே அமைச்சர் மூர்த்தி பெரிய பெரிய வேலைகள்லாம் பார்த்து சர்ச்சையில சிக்கி இருக்கார் அப்படின்னு வீரப்போர் முரசு அப்படிங்கிற பத்திரிகையில செய்திகள் வெளியே வந்தது. ஆனா எந்த ஊடகத்திலையும் இது பேசு பொருளாக்கப்படலை. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தொடர்பா இந்த தகவல்கள் எல்லாம் உண்மையா? இது உண்மை இல்லை அப்படின்னா அந்த வீரப்போர் முரசு மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா, கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்ப இந்த செய்தி ஏன் வெளியே வராம பேசப்படாம போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம ரொம்ப டீட்டெயில்டா பேச வேண்டியது இருக்கு. நான் இப்ப அந்த பத்திரிகையில வந்த படங்களை அப்படியே இங்க வெளியிடுறேன். அதை உங்களால கண்டிப்பா படிக்க முடியாது, ஏன்னா ரொம்ப எழுத்துக்கள் சின்னதா இருக்குங்கிறதால. அப்படியே அந்த பத்திரிகையை நான் உங்ககிட்ட படிச்சு காட்டுறேன். நீங்களே இதுல இருக்கிற விஷயங்கள் உண்மையா இருக்குமா இல்ல உண்மைக்கு புறம்பா இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமை குறித்து தமிழக அரசியலில் கட்சிகள் மேடைக்கு மேடை கண்டனங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்க, இந்த மாதத்தின் முதல் வாரத்தில், அதாவது அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வந்து டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வெளியில வந்தது. ஆனா இது டிசம்பர் முதல் வாரத்திலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தின் பின்னணியில அமைச்சர் மூர்த்தியோட சென்னை கிரீன்வேஸ், அதாவது பசுமை வழிச்சாலையில இருக்கிற பங்களாவில் இளம் பெண் ஒருத்தர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார் அப்படிங்கிற விவரம் வெளியில வராம இருக்கு.
விசாரணையில நாம இறங்கணும். அந்த பங்களா விவகாரம் பாலியல் வன்கொடுமையோடு முடியாமல் அதைத் தொடர்ந்து ஒரு கொலையும் நடந்திருக்கிறது. நான்கு முக்கிய அமைச்சர்கள் இந்த வன்கொடுமை, இந்த பாலியல் வல்லுணர்வு, அதை தொடர்ந்து நடந்த கொலைக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் வெளியே வராம பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு செய்தியாயிருக்கு. விஷயத்துக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் டிசம்பர் ஆறாம் தேதி இரவு சென்னை போரூர் ஏரியில செந்தில்வேலன் அப்படிங்கிற பத்திரப்பதிவுத்துறை இணை ஆணையரோட சடலம் அப்படிங்கிறது கண்டெடுக்கப்பட்டுச்சு. அவர் கடன் தொல்லையால மரணம் அடைஞ்சார், தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிற கோணத்துல எல்லாமே விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. விசாரணையில அவர் வணிக வரித்துறை செங்கல்பட்டு மாவட்ட துணை ஆணையர் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பத்திரப்பதிவுத்துறைக்கு மட்டும் அமைச்சர் இல்லை, வணிக வரித்துறைக்கும் அவர் தான் அமைச்சர் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அஞ்சாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து அவரை காணவில்லை அப்படின்னு போரூர் காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வீட்டில இருந்து போரூர் ராமகிருஷ்ணா நகர் பூங்காவில் வாக்கிங் போறதுக்காக கிளம்புனவர் அதன் பிறகு காணவில்லை அப்படின்னு தகவல் வருது. செந்தில்வேலன் தன்னோட நண்பர் விவேகானந்தன் அப்படிங்கிறவரோடு காலையில வாக்கிங் போறது வழக்கம். அன்றைய தினம் ஏழு மணி வரைக்கும் விவேகானந்தன் வந்து இவருக்காக ஃபோன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் இன்னும் வாக்கிங் வரலன்னு, இல்லை வந்துடுறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு கடைசியாக அவருக்கு ஃபோன் பேசியிருக்காரு. அதன் பிறகு அவரோட ஃபோன் அப்படிங்கிறது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. அங்கும் எங்கு தேடியும் அவர் கிடைக்கவில்லை, அங்கும் அவரை காணவில்லை. இணை ஆணையர் ராஜசேகர் உட்பட அலுவலக ஊழியர்கள் அனைவரும் செந்தில்வேல் அவர்களின் அலைபேசிக்கு தொடர்பு கொண்ட போதும் செல்போன் சுவிட்ச் ஆஃப் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தான் போரூர் ஏரியில அவர் சடலமா ஆறாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டார். அந்த எஃப்ஐஆர் கடன் தொல்லை காரணமா செந்தில்வேலன் போரூர் ஏரியில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக முதல் தகவல் அறிக்கை அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கு. கள்ளக்காதல் சம்பந்தமா தற்கொலை செய்து கொண்டதாகவும் ஒரு தகவல் அப்படிங்கிறது பரப்பப்பட்டிருக்கு. குடிநீர் தேவைக்கு முக்கிய நீராதார பகுதியான போரூர் ஏரி இரும்பு வேலி அமைத்து பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு பகுதி. அதாவது இவரோட சடலம் கடந்த அந்த ஏரி அப்படிங்கிறது குடிநீருக்கு முக்கிய ஆதாரமா விளங்கக்கூடிய ஏரி அப்படிங்கிறதால வேலியெல்லாம் அமைச்சு பாதுகாத்திருக்காங்க. அந்த இடத்துல வேற யாரும் ஏறி குதிச்சு போக முடியாது. செந்தில்வேலன் அப்படிங்கிறவரும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு செவுரேறி குதிக்கக்கூடிய அளவுலாம் கிடையாது. ஒரு பெரிய அரசு அதிகாரி, நல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆகியிருப்பாங்க. ஒரு செவுரேறி குதிக்கிற அளவுக்கு உடல் வலு அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சா அப்படிங்கிற சந்தேகம் இங்கே இருக்கு. இதோட அவர் கள்ளக்காதலால் தற்கொலை செய்து கொண்டார், கடன் பிரச்சனையால் தற்கொலை செய்து கொண்டார், அப்படி இல்லைன்னா பணிச்சுமையின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு பல வதந்திகள் இல்லை தரவுகள் அப்படிங்கிறது கண்டமேனிக்கு பரவிட்டு இருக்கு. விசாரணையில இறங்கிய போது செந்தில்வேலன் செங்கல்பட்டு மாவட்ட வணிக வரித்துறையில் துணை ஆணையராக பணிபுரிந்தார். இவருடைய மனைவியின் சகோதரி, அதாவது கொழுந்தியா, நம்ம பேர் சொல்லாம கடந்து போயிடுவோம், ஏன்னா அவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது இதுல பேர் இருக்கு, நாம பேரை சொல்ல வேண்டாம். வணிக வரித்துறை அலுவலகத்துல அந்த பெண்மணி பணிபுரிஞ்சிட்டு வராங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற வணிக வரித்துறை நிகழ்ச்சியில் அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்ட போது சம்பந்தப்பட்ட அந்த பெண் செங்கல்பட்டுக்கு மாறுதல் வேணும், டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு அமைச்சர்கிட்ட விண்ணப்பிச்சிருக்காங்க. ஒரு அழகிய முகம் கொண்டவர், சிகத்த நிறம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அழகி அப்படிங்கிற அளவுக்கு இருந்திருக்காங்க. இதுல வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லை, ஒரு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இல்லை. ஆனா இவர் வந்து ஒரு மகளிர் விஷயத்துல கொஞ்சம் வீக்கானவர் அப்படிங்கிறதும் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அதோட கிரீன்வே சாலையில் இருக்க தன்னோட அரசு விடுதிக்கு வரும்படி அந்த பெண்ணுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அந்த பெண் தன்னோட அக்கால் கணவரான செந்தில்வேலனை அழைத்து கொண்டு கிரீன்வே சாலையில் உள்ள அமைச்சர் தங்கும் விடுதிக்கு சென்றுள்ளார். அங்கு வைத்து சம்பந்தப்பட்ட அந்த பெண்மணி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பெண்ணை உள்ள அனுப்பி செந்தில்வேலன் கூட்டு போயிருக்காரு. செந்தில்வேலனை வெளியில இருங்க கூப்பிடுவோம், அவங்க மட்டும் இங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. செந்தில்வேலன் வெளியே காத்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரமா வெளியில வரலையே, எதுக்கு உள்ள கூட்டு போய் கதவை தாப்பா போட்டாங்க அப்படிங்கிற சந்தேகத்துல இவர் போகும்போது அந்த பெண்ணுக்கு பாலியல் சீண்டல்கள், பாலியல் வல்லுறவுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்ததால செந்தில்வேலன் போய் தடுக்க முயற்சி செஞ்சிருக்கார். ஆனா அங்க இருந்தவங்க அந்த செந்தில்வேலன்கிற அதிகாரிய சேர்ல கயிறை போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இந்த பாலியல் வன்கொடுமையை செஞ்சது அமைச்சர் மூர்த்தி அவர்களா, இல்ல அவருக்கு வேண்டப்பட்ட விவிஐபிகள் யாராவதா, திமுகவோட விவிஐபிகளா அப்படிங்கிறது உறுதியா தெரியல. ஆனா அங்க அந்த சம்பந்தப்பட்ட பெண் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டது உண்மை அப்படிங்கிற செய்தி இதுல வெளியாயிருக்கு. இதை வந்து மீடியாக்கள்கிட்ட செந்தில்வேலன் சொல்லுவேன், நானே இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்கார். இதை தொடர்ந்து தான் அடுத்த நாள் காலையில வாக்கிங் போனவர் கொல்லப்பட்டிருக்கார். செந்தில்வேலனோட சடலத்துல கழுத்துல கயிறு அல்லது மப்ளர் போட்டு இறுக்கிய தழும்புகள் காணப்பட்டுள்ளது. இவருடைய மரணத்திற்கு பணிச்சுமையோ கடன் தொந்தரவோ எதுவும் காரணம் இல்லை. வன்கொடுமை, கொழுந்தியால் மீதான கள்ளக்காதல் என மூர்த்தியின் எடுபிடிகள் மூலம் பல புரளிகள் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இதுல நேர்மையான விசாரணை நடத்தணும். இந்த கொலையை மறைக்கிறதுக்காக இறந்து போன செந்தில்வேலன் அவர்களோட மனைவி கிட்ட மூணு கோடி ரூபாய் பேரம் பேசி அமைச்சரோட முக்கியமான உதவியாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் மூலமா ஐம்பது லட்சம் ரூபாய் முன்பணம் கொடுத்து பேரம் பேசி முடிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி வருது. இந்த பிரச்சனைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவு துறையில இருக்கக்கூடிய நாற்பது வயது அதுக்கு மேற்பட்ட பெண்கள் எல்லாமே விருப்ப ஓய்வுல வெளியில போயிடலாம் அப்படின்னு தொடர்ச்சியா விண்ணப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளையும் இந்த வீரப்போர் முரசு அப்படிங்கிற இதழ் பதிவு செஞ்சிருக்கு.
கடந்த டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் அமைச்சர் வீட்டை சுற்றியுள்ள சிசிடிவி கேமராக்களையும் அஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியில் போரூர் அம்பாள் நகரில் உள்ள செந்தில்வேலன் வீட்டிலிருந்து ராமகிருஷ்ண நகர் பூங்கா வழித்தடத்தில் உள்ள சிசிடிவி கேமராக்களையும் ஆய்வு செய்தாலே இந்த செய்திகள் அனைத்தும் உண்மை என்பதற்கான ஆதாரம் எளிமையாக காவல்துறைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை முடிச்சிருக்காங்க. சரி, அமைச்சர் மூர்த்தி மேல அபாண்டமா குற்றச்சாட்டு எழுப்பலாம், இல்ல பிளாக்மெயில் பண்றதுக்காக கூட சில பேர் பத்திரிகையாளர்கள் போர்வையில மிரட்டுறாங்க அப்படின்னு கூட இதை நாம எடுத்துக்கலாம். அப்படியும் சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறதால இதை நாம அப்படி வைப்போம். ஆனா இதே பத்திரிகை கடந்த வருடத்துல அமைச்சர் மூர்த்தி தன்னோட குவாரியில பதினெட்டு வயது இளம் பெண் ஒருத்தரை நரபலி கொடுத்தார். அமைச்சர் பதவி, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது இல்லாம அமைச்சர் மூர்த்தி வந்து பெண் விவகாரங்கள்ல ரொம்ப மோசமான ஒரு நபர், மற்றபடி அவருக்கு எந்த பழக்கமும் இல்லை. அதனால இவர் பெண்கள் விஷயத்துல இப்படி இருக்கிறதால இவரோட மனைவி, அதாவது அமைச்சர் மூர்த்தி அவர்களோட மனைவி, அவங்க பேரையும் நாம சொல்ல வேண்டியதில்லை, அவங்க துறவரம் பூண்டு ஈசா யோகாவில போய் செட்டில் ஆயிட்டாங்க அப்படிங்கிற செய்திகளையும் சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் நடிகை மாளவிகா அவங்க மேல இவர் வந்து ஒரு பெரிய ஈர்ப்புல இருந்திருக்காரு. ஏதோ ஒரு சேனல்ல அவங்க பிகினியில திரைப்படத்துல வரக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு அவங்கள ஆட்கள் மூலமா அழைச்சிட்டு வந்து அவங்க கூட தொடர்புல இருந்திருக்கார் அப்படிங்கிற செய்தி புகைப்படத்தோட வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம நீ இனிமே இங்கதான் பர்மனண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட நடிகையை வற்புறுத்தி பிடிச்சு வச்சிருந்ததாகவும் செய்திகள் அப்படிங்கிறது வெளியே வருது. இது தொடர்பான விவகாரங்களை எந்த மீடியாக்களும் பேசல. இது உண்மை, இதை நீங்க நூறு சதவீதம் நம்புங்க. அமைச்சர் மூர்த்தி மோசமானவர், அமைச்சர் இப்படியெல்லாம் செஞ்சிருப்பார், இவருக்கான சாத்தியம் இருக்கு அப்படிங்கிற எதையுமே நாம சொல்ல வரல. முதல்ல ஒரு விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஆனா இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இது சார்ந்து ஏன் விசாரணை நடத்தக்கூடாது? குறைந்தபட்சம் அமைச்சர் மூர்த்தி அவர்களை அமைச்சரவை பதவியிலிருந்து ஏன் நீக்கக்கூடாது? விசாரணைக்கு கொஞ்சம் எளிமைப்படுத்தப்படும் பொருட்டு இவர் ஏன் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு கட்சி நடவடிக்கைகள்லேருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்க கூடாது? இவர் குற்றம் இல்லாதவர் அப்படின்னு நிரூபிச்சுட்டு வந்தா மறுபடியும் இவருக்கு பதவி கொடுக்கலாம். ஆனா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போதும் அமைச்சர் மூர்த்தி கோலோச்சிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழாம இல்லை. இதுல அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு இந்த மாயாண்டி குடும்பத்தார் பட நடிகர் இருப்பார்ல, கோபி, தருண் கோபி, அவரா தருண் கோபி தானே அவர் பேர்? ஆ, தருண் கோபி. அவர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் வந்து பெண்களை சப்ளை பண்றாங்க, சினிமா துணை நடிகைகள்லாம் கொண்டு வந்து சப்ளை பண்றாங்க அப்படிங்கிற பகிரங்க குற்றச்சாட்டு அப்படிங்கிறதும் வைக்கப்பட்டிருக்கு. சில அரசு அதிகாரிகள் மேலையும் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு.
இது எல்லாத்திற்குமான விசாரணை நியாயமா நடக்குமா, இல்ல அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழக்கம் போல தன்னோட அதிகார பலம் பணபலத்தால இதிலிருந்தும் தப்புவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மறுபக்கம் இந்த வீர போர் முரசு பொய்யான செய்திகளை வெளியிட்டிருக்காங்களா, அதற்காக அவர்கள் மீது வழக்கு பதியப்படுதா, அவர்கள் தண்டிக்கப்பட போறார்களா, அமைச்சர் மூர்த்தி தன்னை நிரூபிக்க போறாரா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.